அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp group link channel link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா thoothukudi மாவட்டம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு மானாவாரி விவசாய பூமி. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சரியாக ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. தார் ரோடு முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபது அடி தார் ரோடு முகப்பில் நல்ல ஒரு கரிசல் மண் காடு, கழனி, பருத்தி, மக்காசோளம், உளுந்தம் பயிறு, பாசிப்பயிறு, எள், துவரை, கம்பம்புல் இது போல் மானாவாரி பயிர்கள் பயிர் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு பூமி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டரை ஏக்கர் பக்கம் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை நாலரை லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.